ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று விசேஷமான நாள், மாதப்பிறப்பு, ஐந்தாம் சனி, சனி பிரதோஷம் மூன்றும் கூடி வரவே பூஜை செய்தேன். சிம்பிளாக நான்கு வாரங்கள் கிராண்டாக செய்தேன். இந்த வாரம் கொஞ்சம் பெருமாளுக்கு சிம்பிளாக செய்து ஒரு பால் பாயசம் வைத்து படைத்து விட்டேன். நீங்களே பாருங்கள் எவ்வளவு அழகாக. எங்கள் வீட்டில் வெள்ளியில் குட்டி குட்டி பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி அதுபோல் சாமிகள் இருக்கும். அதற்கெல்லாம் எங்கள் மாடியில் பூக்கும் இந்த அடுக்கு மல்லி, செம்பருத்தி அதெல்லாம் போடுவேன். கடையில் பெரிய ரெட் ரோஸ் வாங்கி கொள்வேன். அதெல்லாம் போட்டால் சாமி மறைந்து விடும், தெரியாது. அதனால் இப்படி செய்வேன். எங்கள் வீட்டிலேயே இந்த மூன்று பன்னீர் ரோஸ் பூத்தது. எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள். இது எங்கள் ஊர் கங்கை அம்மன். எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த அம்மன். அதனால் அந்த ஃபோட்டோ பூஜை அறையில் வைத்து பூஜை செய்கிறேன் தினமும் பூ போட்டு. இதுதான் எங்கள் வீட்டில் பூத்த பன்னீர் ரோஸ். அவ்வளவு வாசனையாக இருக்கிறது. என்றுமே நான் வைத்து கொள்ள மாட்டேன். இன்று ஒரு பூ வைத்து கொண்டேன், அழகாக இருக்கிறது என்று.